ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் அப்பா வந்து செடிக்கு தண்ணி ஊற்றிக்கிறாரு. கிழங்கு பெருசாக இருக்குதா சின்னதாக இருக்குதா தெரியலை, ஆனால் எடுத்து பார்த்தா தான் தெரியும். என்ன இருக்குது பார்க்கலாம் வாங்க. எங்கள் அப்பா தண்ணி ஊற்றி ஈரமாக்கி வச்சுக்கிறாரு. அது எடுக்க ஈஸியாக இருக்கும். எடுக்க போகிற பாருங்க. கிழங்கு இது நட்டு பத்து மாதம் ஆகிறது. அவிச்சு சாப்பிடலாம், சுட்டு சாப்பிடலாம். சுட்டு உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஐ பெருசா இருக்குதே. இது சுட்டு சாப்பிடலாம், அவிச்சு சாப்பிடலாம், சிப்ஸு போடலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, இயற்கையாக வளர்ந்தது. இது நாங்கள் எந்த மருந்தும் போடல. ஐ சூப்பரா இருக்கு பெரிய கிழங்கு.